Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். காய்ச்சல் மற்றும் சளி போன்ற நோய் தொற்றுக்கள்லாம் குளிர்காலத்தில் எளிதாக பரவக்கூடிய நோய்களாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, தோல் பிரச்சனைகள் போன்ற சில உடல்நல குறைபாடுகளும் இந்த குளிர்காலத்தில் நம்மளை தேடி வருது. இவை போன்ற நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னா நமது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்குது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகரிக்கும் பட்சத்தில் இந்த நோய்கள்ல இருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சிடலாம். இது போன்ற தொற்று நோய்களை எதிர்த்து போராட விட்டமின்கள் உட்பட முக்கியமான ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடிய சூப்பரான ஃபுட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூட அறிவுறுத்துறாங்க. அந்த வகையில் இந்த குளிர்காலத்தில் நம்ம சாப்பிட வேண்டிய 7 சூப்பரான ஃபுட்டுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி தர்றதுல பூண்டு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பல ஆரோக்கிய நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய பூண்டு பாரம்பரியமாக நமது வீட்டு சமையலறையில் பயன்படுத்தப்பட்டு வருது. தொடர்ந்து பூண்டு சாப்பிட்றது அறிவாற்றல் பாதிப்பை தடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான புற்றுநோய்களை தடுக்கிறதுலையும் பூண்டு முக்கிய பங்கு வகிக்குது. பூண்டுல அலின் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு சேர்மம் இருக்குது. இது பூண்டினுடைய தனித்துவமான சுவை மற்றும் வாசனை இருக்குல்ல, அதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. பூண்டு குறிப்பாக சளி மற்றும் காய்ச்சலை எதிர்த்து போராடுறதுல முக்கிய பங்கு வகிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல இஞ்சி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குது. இது குளிர்காலத்துல தொண்டை வலி ஏற்படுள்ள அதை சரி செய்யறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாம இதய நோய்களோட அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இஞ்சி பயன்படுறதா நிரூபிக்கப்பட்டிருக்குது. மேலும் இஞ்சி செரிமானம் மற்றும் குமட்டலுக்கும் சிறந்த தீர்வா அமையுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி தர்றதுல கீரை வகைகள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் குளிர்காலத்தில் கிடைக்கும் கீரைகளில் மெக்னீசியம் அதிகமாக இருக்கும். இது வளர்சிதை மாற்றத்துக்கும் தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டை பராமரிக்கவும் அவசியமானதாக இருக்குது. இந்த சத்தான கீரைகள் இதயத்தையும் பலப்படுத்த உதவுது. கீரைகளில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் சி பண்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடலுக்கு அள்ளித்தருது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல சிட்ரஸ் பழங்கள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் கிவி போன்ற பழங்களை தான் நம்ம சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சி சத்து தான் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க அவசியமான ஒன்றாக இருக்குது. விட்டமின் சி வைரஸ் தொற்றுகள் நமது உடலை தாக்கும்போது அதை எதிர்த்து போராட வெள்ளை இரத்த அணுக்களுடைய வளர்ச்சிக்கு உதவுது.
இது திராட்சை பழங்கள், எலுமிச்சை போன்ற பழங்களில் அதிக அளவு காணப்படுது. இந்த சிட்ரஸ் பழங்களை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்ய முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி தரதுல தயிர் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தயிர் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் வளர்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்குது. நீங்கள் தயிரை சாதாரணமாக சாதத்தோடு சேர்த்து சாப்பிடலாம். வெறுமனே சாப்பிட பிடிக்கும்னா கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கும்ல அந்த சர்க்கரை அப்புறம் பழங்களோடு சேர்த்து கூட இந்த தயிரை சாப்பிடலாம். கடைகளில் கிடைக்கும்ல பதப்படுத்தப்பட்ட அப்படி இல்லைன்னா சுவையூட்டப்பட்ட தயிரை தவிர்த்துடுறது நல்லது. தயிரில் விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிக அளவில் இருக்குது. உடல்ல இருந்து நோயை உண்டாக்கக்கூடிய கிருமிகளை அகற்றும் லாக்டோபாக்சிலஸ் அதிகமாக இருக்குது தயிரில். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல தேன் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேன் பல காலங்களாகவே நமது வீடுகளில் மருத்துவத்துக்காக பயன்படுத்தப்படுற ஒன்றாக இருக்குது. இது அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குது. தொண்டையில் ஏற்படுள்ள அந்த தொற்று மற்றும் மூச்சுக்குழலில் ஏற்படக்கூடிய தொற்று, ஆஸ்துமா போன்றவற்றை தவிர்க்க தேன் உதவுது. தேனை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளித்தரதுல பப்பாளி பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பப்பாளியில் விட்டமின் சி மிக அதிக அளவில் இருக்குது. எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா பப்பாளி பழத்தை சொல்லலாம். இந்த பப்பாளி பழத்தில் பைப்பைன் என்ற செரிமான நொதி இருக்குது. இது வீக்கத்தை, அதாவது நமது வயிறில் ஏற்படுள்ள அந்த வீக்கம், அப்புறம் உடல்களில் ஏற்படுள்ள அந்த வீக்கத்தை குறைக்க உதவுது. மற்றும் இரத்த சிவப்பு அணுக்களை அதிகரிக்க செய்கிறதுலையும் பப்பாளி முக்கிய பங்கு வகிக்குது. பப்பாளியில் விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியையும் அள்ளி தருது. இந்த வீடியோவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி தரக்கூடிய 7 உணவு வகைகளை பற்றி தான் பார்த்தோம். இந்த 7 உணவுகளும் கிடைக்கிற டைமில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா குளிர்காலத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா டைம்லையும் நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலில் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.